குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், தினம் தகவல் துளிகளில் சில கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ராமலிங்க சுவாமிகள் சரிதம் என்ற நூலின் ஆசிரியர் அசலாம்பிகை அம்மையார். இந்த அசலாம்பிகை அம்மையாரை திருவிகா இக்கால ஔவையார்னு அழைப்பாங்க. இந்த ராமலிங்க சுவாமிகள் சரிதத்தில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா நானூற்றி ஒன்பது பாடல்கள். திருவிக்காவின் பொதுமை வேட்டல்ங்கிற தலைப்பில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா நானூற்றி முப்பது பாடல்கள். இந்த பொதுமை வேட்டல் எத்தனை தலைப்புகள்லனா நாற்பத்தி நான்கு தலைப்புகளில் இருக்கும், நானூற்றி முப்பது பாடல்கள். நளவெண்பாவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நானூற்றி முப்பத்தி ஒன்று. திருவிக்காவோட பொதுமை வேட்டல் தலைப்பில் உள்ள பாடல் நானூற்றி முப்பது, நளவெண்பா நானூற்றி முப்பத்தொன்று. பாரதியாரின் பாஞ்சாலி சபதத்தில் உள்ள பாடல்கள் நானூற்றி பன்னிரெண்டு. குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை பாடல்கள்னா நானூற்றி ஒரு பாடல்கள். இந்த குறுந்தொகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் சௌரி பெருமாள் அரங்கனாருங்கிறவர் பதிப்பிச்சிருப்பார். தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூணு. சென்ட்ரல் மினிஸ்டர் ஸ்டேட் மினிஸ்டர்ஸோட எண்ணிக்கை பதினைந்து சதவீதத்தை தாண்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து மினிஸ்டர்ஸ்னால் என்னென்னா எம்எல்ஏ எல்லாருமே மினிஸ்டர்ஸ் ஆக முடியாது. இப்போ யார் யாருக்கெல்லாம் துறை ஒதுக்குறாங்களோ எம்எல்ஏல அவங்க தான் மினிஸ்டர்ஸ். இப்போ விளையாட்டுத்துறை, கல்வித்துறை, சுகாதாரத்துறை, போக்குவரத்து துறைன்னு ஒதுக்குறாங்கல்ல, அவங்க மட்டும்தான் மினிஸ்டர்ஸு. ஆனால் அவங்களும் எம்எல்ஏவாக இருந்து மினிஸ்டர்ஸாக இதானவங்க தான். அதனால் அந்த மினிஸ்டர்ஸோட எண்ணிக்கை வந்து பதினஞ்சு சதவீதத்தை சென்ட்ரல்லையும் ஆச்சு ஸ்டேட்லேயும் ஆச்சு தாண்டக்கூடாது. உங்களுக்கான ஒரு கேள்வி, இதே மாதிரி மினிஸ்டர்ஸோட எண்ணிக்கை யூனியன் டெரிட்டரிஸில் எத்தனை சதவீதத்தை தாண்டக்கூடாதுன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு தாவினாங்கன்னா அவங்கள கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி பதவி நீக்கம் செய்ய மாட்டாங்க. இந்த கட்சி தாவல் தடை சட்டம் முத முதல்ல எப்போ எந்த சட்ட திருத்தம்னா ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கொண்டு வந்திருப்பாங்க. தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூணு என்னென்னா போடோ, டோங்கிரி, மைதிலி, சாந்திலின்ட்டு நான்கு மொழிகள் வந்து அலுவலக மொழிகளாக சேர்த்துருப்பாங்க. இந்த அலுவலக மொழிகளை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே போய் போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. எப்பொழுது உத்தராஞ்சல் மாநிலம் உத்தரகாண்ட் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இரண்டாயிரத்தி ஏழு. ஒரு புக்கில் இரண்டாயிரத்தி ஆறுன்னு இருக்குது, ஒரு இதில் இரண்டாயிரத்தி ஏழுன்னு இருக்குது. இது உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்போ உத்தரகாண்டோட பழைய பெயர் உத்தராஞ்சல். பாண்டிச்சேரி புதுச்சேரின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது இரண்டாயிரத்தி ஆறு அக்டோபர் ஒன்று. இதே பாண்டிச்சேரி நம்ம இந்தியாவோட இணைஞ்சது பதினான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு படி தான் இந்தியாவோட இணைஞ்சிருக்கும். ஏன்னா அது ஃப்ரெஞ்சு கண்ட்ரோலில் இருந்தது. அதுக்கப்புறம் சட்டத்திருத்தம் ஒரு இதை நம்ம இந்தியாவோட இணைச்சிக்கணும்னா சட்ட திருத்தம் பண்ணினா மட்டும்தான் ஒரு இன்னொரு நாடை நம்ம நாட்டோட இணைச்சிக்கலாம்.
ஒடிசாவின் பெயரை ஒரிசா என மாற்றப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினொன்று. ஐக்கிய மாகாணத்தின் தற்போதைய பெயர் உத்தரப்பிரதேசம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மாற்றியிருப்பாங்க. அப்போ இப்போ இருக்கிற உத்தரப்பிரதேசம்னா அன்னைக்கு ஐக்கிய மாகாணம். மைசூர் கர்நாடகா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன் சாகித்ய அகாடமி வாங்குவாங்கள்ல முதல் பெண், வேருக்கு சாகித்ய அகாடமி வாங்கிய முதல் பெண் இவங்க தான். பெரியார் இறந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தான். தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறதுனா ஏப்ரல் இருபத்தி நாலு தான் பஞ்சாயத்து தினம். அதை இரண்டாயிரத்தி பத்து முதல் கொண்டாடுறாங்க மன்மோகன் சிங் கவர்மெண்ட். பில்கனர் எழுதினது விக்ரமாங்க சரித்திரம். கல்கணர் எழுதினதுன்னா ராஜதரங்கிணி. இதெல்லாம் எத்திக்ஸ் புக்கில் இருக்குது. எந்த கோவிலின் கருவறையில் ராமாயணத்தின் முக்கிய காட்சிகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன? பாபநாதர் கோவில். அதே மாதிரி எந்த கோவிலோட விமானத்தோட இதில் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன? ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், எனக்கு அதை கமெண்ட் பண்ணி விடுங்க. விருபாட்சர் ஆலயம் எந்த கோவிலை அடிப்படையாக வைத்து கட்டப்பட்டதுன்னா காஞ்சி கைலாசநாதர் கோவில். அப்போ விருபாட்சர் ஆலயம் வந்து ராஜன் ராஜசிம்மன் ஆரம்பித்த காஞ்சி கைலாசநாதர் கோயிலை வச்சு கட்டப்பட்டது விருபாட்சர் ஆலயம். அந்த விருபாட்சர் ஆலயத்தை வச்சு அடித்தளமாக வச்சு கட்டப்பட்டது தான் பாபநாதர் கோவில். அந்த ராமாயணத்தோட முக்கிய காட்சிகள் சிற்பங்களாக இருக்குன்னேன்ல அந்த பாபநாதர் கோவில். அப்போ காஞ்சி கைலாசநாதரோட முன்னோடி விருபாட்சி, காஞ்சி கைலாசநாதரை வச்சு கட்டினது விருபாட்சர். விருபாட்சர் கோவிலோடைய அடித்தளத்தை வச்சு கட்டினது பாபநாதர் கோவில். எல்லோராவில் காஞ்சி கைலாச சாரி எல்லோராவில் கைலாசநாதர் கோயிலை கட்டினது யாருன்னா முதலாம் கிருஷ்ணன். காஞ்சியில் கைலாசநாதர் கோவில்னா முதல் இரண்டாம் நரசிம்மன் என்ற ராஜசிம்மன், எல்லோராவில்னா முதலாம் கிருஷ்ணன். எலிஃபண்டா குகையோட பழைய பெயர் என்னன்னா காராபுரி. இதை எலிஃபண்டா அப்படின்னு அழைச்சது யாருன்னா போர்ச்சுகீசியர்கள். எந்த கோவிலின் சிற்பங்களில் கோபம், அன்பு, பெருமை, மகிழ்ச்சி, துக்கம் இதெல்லாம் வெளிப்படுத்துறதா அமையும்னா சின்ன கேசவா கோவில். எந்த கோவிலோட சிற்பங்களில் அன்பு, மகிழ்ச்சி, துக்கம், பெருமை இதெல்லாம் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும்னா சின்ன கேசவா கோவில், பேலூரில் இருக்கும் அது. ஆதோத்தியா என்ற வீணை வாசிப்பதில் வல்லவர் யாருன்னா ராஜசிம்மன். அப்போ பரிவர்த்தினிங்கிற வீணை வாசிப்பதில் வல்லவர் யாருன்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்க. தேவாரங்களை ஓதவும் திருப்பதிகங்களை விண்ணப்பிக்கவும் இசைக்கலைஞர்களுக்கு எந்த நிலம் வழங்கினாங்கன்னா திருத்தாண்டகம்ங்கிற ஒரு நிலம் வழங்கினாங்க. இப்போ பிராமணர்களுக்கு பிரம்மதேயம்ங்கிற ஒரு நிலம் வழங்கினாங்களா? இந்த பிராமணர்களுக்கு பிரம்மதேயம்ங்கிற நிலம் வழங்கினதை கூறும் கல்வெட்டு எதுனா மானூர் கல்வெட்டு. பாண்டிய நாட்டில் குதிரை வியாபாரம் சிறப்பாக நடந்ததை யார் தனது பயணக்குறிப்பில் கூறியுள்ளார்னா மார்க்கோ போலோவும் வாசப்பும் சொல்லியிருப்பார்கள். பாண்டிய நாட்டில் வந்து குதிரை வியாபாரம் சிறப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறத மார்க்கோ போலோவும் வாசப்பும் அவரோட பயணக்குறிப்பில் சொல்லியிருப்பாங்க.
திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் சைவ சித்தாந்தங்கள் ஓதுறதுக்கு பதினோரு ஓதுவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறத மாறவர்மன் சுந்தரபாண்டியனோட கல்வெட்டு கூறுது. இதை மாதிரி தகவல் உங்களுக்கு தினம் வேணும் அப்படின்னானா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.